வணக்கம். சித்திரை ஒன்று ரெண்டாம் பாதம் கன்னிராசி ஆணுக்கு பொருந்தும் பெண் நட்சத்திரங்கள் என்னென்ன என்பதை பார்ப்போம். பத்து பொருத்தம் எதுவும் இல்லை. ஒன்பது பொருத்தமும் எதுவும் இல்லை. எட்டு பொருத்தங்கள். திருவாதிரை மிதுன ராசி, புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணாம் பாதம் மிதுன ராசி, விசாகம் ஒன்று ரெண்டு மூணாம் பாதம் துலாம் ராசி, பூராடம் தனுசு ராசி, திருவோணம் மகர ராசி. ஏழு பொருத்தங்கள். ரோகிணி ரிஷபராசி, புனர்பூசம் நாலாம் பாதம் கடகராசி, பூரம் சிம்மராசி, அனுசம் விருச்சிக ராசி, பூரட்டாதி நாலாம் பாதம் மீனராசி. ஆறு பொருத்தங்கள். விசாகம் நாலாம் பாதம் விருச்சிக ராசி, மூலம் தனுசு ராசி. சித்திரை ஒன்று ரெண்டாம் பாதம் கன்னிராசி ஆணிற்கு ரஜ்ஜு பொருத்தமும் யோனி பொருத்தமும் உட்பட பொருந்தும் பெண் நட்சத்திரங்கள் என்னென்ன என்பதை பார்த்தோம். இந்த பொருந்தும் நட்சத்திர ஜாதகத்தில் ஏதேனும் தோஷம் இருக்கிறதா என்பதை பார்த்து கொள்ள வேண்டும். சித்திரை ஒன்று ரெண்டாம் பாதம் கன்னிராசி ஆணிற்கு தவிர்க்கப்பட வேண்டிய ராசிகள் ஆறாவது ராசியான கும்பமும் எட்டாவது ராசியான மேசமும். நன்றி, வணக்கம்.